கருப்பு கலர்ல இருக்கு.
போட்டு விட்டா கொண்ட தலை சீவி விடுறேன். ம் ம் கொஞ்சம் காமன் நேரம்.
எட்டாவது.
7:30, எனக்கு 7:20, 7:40 வரைக்கும் போனால் கொஞ்சம் ரீல்ஸ் போட்டு.
ஐயா, நான் போய் கிளம்பணும். 8 மணிக்கு 8 கிளம்புறா.
ம் போ, நீ வா, நீ வா, உட்காருங்க. கீழே உட்காரு, கீழே உட்காரு.
உட்காந்துட்டேன்.
உட்காந்துட்டியா?
ம். அப்படியே ஒரு
என்ன போடணும் ராஜி? ஆ ஹாய்.
என்னது?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? ரொம்ப நாளாக காணோம். கால் டைமில் என்னாலையும் இப்போ லைவே போட முடியலண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காலைல டீ எல்லாம் குடிச்சாச்சா?
என்ன பாரு.
இப்படி இரு.
எயிட்.
ராஜி சுமாரி.
திருப்புவே.
கையெடுங்க. ரெண்டு பேரும் இன்னும் வரலையே.
ஒரே ஒட்டா இருக்கு இதுல.
ஆறு பேர், ஆறு ஆறு பேர் வந்திருக்காங்க. 9 6. ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கு. ம்
சாண்டா.
ஸ்டாண்ட்லாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் தான். எங்கள் சைடு அரிப்பு இல்லைல்ல?
ஆ.
சைடு அரிப்பு இல்லைல்ல?
இல்லை. இதான் இருக்கு.
ஏழு ஃப்ரெண்ட்ஸ் லைக் போட்டிருக்காங்க. இது வரல. கொஞ்சம் ஏற்காட்டு
வேலை.
லைக் பண்ணியாச்சு சிஸ்டர். வணக்கம், இனிய காலை வணக்கம் சகோதரி. வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய். கொஞ்சம் ஏற்காட்டு வேலை. ஓகே ஓகே அண்ணா, ஓகே ஓகே. வேலையை பாருங்கள், வேலை தான் ஃபஸ்ட்டு முக்கியம்ண்ணா. நானே அதனால தான் இப்போ வேலைக்கு பக்கத்தில் தோட்டத்துக்கெலாம் வேலைக்கு போகிறதுனால தான் என்னாலே இப்போ வந்து லைவெல்லாம் அதிகமாக போடுறதே முடியலை. தோட்டங்கள் வேலைங்கள்லாம் நிறைய இருக்கனால என்னால் லைவும் இப்போ போட முடியலண்ணா. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கேம் சொல்கிறீங்கண்ணா, எனக்கு என்னென்னு புரியலையே, என்ன தெரியல. கேம்லாம் விரும்பி தள்ளி உட்காரு.
Favourite game, favourite game.
ஏற்காட்டு வேலை.
அம்மா, உன்னோட ஃபேவரட் கேம் என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபேவரட் கேம் எது? ரிப்பனுங்க.
உன்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்க.
ஏன்ட்டு நீங்கள்?
நான் கழட்டலை, தலையில் வெறும் தலையாக தான் இருந்துச்சு, ரிப்பன்லாம் கழட்டலை.
ஐயோ, உள்ள எனக்கு.
ராஜி ரிப்பன் உள்ளே இருக்க எடுத்துட்டு வா. தள்ளி நீ உட்காரு, மணி ஆயிட்டு. உள்ள ரிப்பன் இருக்கும் எடுத்துட்டு வாங்க.
5 நிமிஷம்.
ஒன்று தானே இருக்கு, அங்கிட்டு தலையில் ஒன்று இருக்கா? ஒன்று தான் கொண்டா.
ஆ, ஹாய் அக்கா. ரிப்பன் எடுத்தா எடுத்துறேன்.
தம்பி மாறன் எழுது காட்டு வேலை. Okay okay. Nalapathi Maran Udaiyar கோயில். ஹாய் அக்கா, ஹாய் ஹாய்.
என்ன?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன கல்யாணத்தாச்சா?
எருது காட்டு வேலை. Okay okay.
நீங்க நல்லா இருக்கீங்களோ?
நீங்கள் கோவில், நீங்கள் எந்த ஊர் அண்ணா? நான் திருநெல்வேலி அண்ணா. நான் திருநெல்வேலி.
எந்த ஊரு?
நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். எப்படி இது எப்படி?
அப்படியே கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கீங்களா கேட்டிருக்காங்க. என்னது ட்ரிப்பா?
திருப்பூர்.
திருப்பூர். யாரு?
யாருண்ணா? இங்க திரும்ப, இங்க திரும்பி. மணி ஆயிட்டு. ஆ, இங்க வா. நாய் மாதிரி பத்து ராஜு. சாப்பிட்டாச்சா? ஓல அது ஒன்றும் பண்ண.
ஐயோ, எனக்கு தனக்கு தனக்கு எனக்கு அம்மா, யூஎன்ஜினா என்னது? யூஎன்ஜினா என்னது?
மொத்தமாக கேட்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டாச்சா? உங்கள் நேம்?
அட்ரஸ்.
திருப்பூர். Okay okay. நான் என்னோட நேம் வந்து நேசமணி. ஒரு சின்ன கேம் வித் குட்டி பாப்பா. நான் எனக்கு வேணால் தமிழில் வேணால் சொல்லுங்கள். நான் ஓரளவுக்கு புரியுதா என்னன்னு தெரியலை. தமிழில் சொல்லுங்களேன், நான் கரெக்டாக பதில் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
அரிசி ஏம்மா, அந்த நாயை கொஞ்சம் எடுக்கிறியா? அரிசி தின்னுட்டு.
நேசமணின்னு 10 பேர் இருக்கு. என்னன்னு தெரியலையே. நேசமணின்னு 10 பேர்.
இருக்குமா?
சாப்பிட்டாச்சா? சாப்பிடல, நான் இன்னும் சாப்பிடல. இன்னும் ஸ்கூல்லலாம் பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு தான் சாப்பிடணும். நான் லேட் ஆகும். மணி 7:30 தானே, 7:45 தானே ஆகுது. 7:45 கூட ஆகலைன்னு நினைக்கேன். 7:30 மணி தான் ஆகுது. போயிட்டு வந்து தானே சாப்பிடணும். அம்மா இப்படி கை பயன்படுத்திகளை முடிகளை திறந்து குட்டி பாப்பாவை சிரிக்க வையுங்கள். ஐயோ, புது பெயராக இருக்கு. ஆமாம் ஆமாண்ணா. ஓ, அதை சொல்கிறீங்களா? கேம் அந்த மாதிரி விளாடுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, புது பெயராக இருக்கு. ஆமாம், உண்மையான நேமே அதுதான். ஆனால் எனக்கு அந்த பேர் பிடிக்காது.
எனக்கு என்னோட பேர் எனக்கு பிடிக்கும்.
எஸ் எஸ்ன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ அதுக்கு நேரம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் இங்கேருந்து இன்னும் நடந்து ஒரு கிலோமீட்டர்கிட்ட நடந்து போகணும். நடந்து போய் பஸ்ஸு பிடிச்சி, பஸ்லேயும் போவேன், இல்லைன்னா சில டைம் நடந்தே தான் ஸ்கூலில் கொண்டு போய் விடணும்.
5.5 மீட்டர். எனக்கு என்னோட பேர் பிடிக்கும்.
புடி புடி. ஓகே ஓகே, ஒரு கண்டிப்பாக செய்கிறேன் நான். அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு செய்கிறேன். இப்போ ஆனால் டைம் இல்லைண்ணா. ஓகே. ஆ வா, பவுடர் அடி விடியா உங்கள்கிட்ட கிளிப்பு குத்து.
இது கிளிப்பு குத்தல. அப்பா, பவுடர் அடிக்க போறேன்.
குட்டி பாப்பா பள்ளிக்கு போகும்போது முன் அதை செய்யுங்கள். ஓ, குட்டி பாப்பா பள்ளிக்கு போகும்போது முன்னதை செய்யுங்கள். என்ன செய்யணும்னு எனக்கு புரியல. அம்மா இப்படி ரெண்டு கைகளையும் பயன்படுத்தி கண்களை மூடி திறந்து குட்டி பாப்பாவை சிரிக்க வையுங்கள். ஓ, கைகளை மூடி உன்னை சிரிக்க வைக்கணுமா மகேஷ்?
என்னையோ?
ம். குட்டி பாப்பா பள்ளிக்கு போகும் முன் அதை செய்.
அது குட்டி பாப்பா தானே செய்யலாம். இது குட்டி பொண்ணு, பெரிய பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. இங்க வா ராஜி, உடியா வா, டக்குன்னு வா, மணி ஆயிட்டு. கண்டிப்பா செய்யறேன்னா வா வா. சிரி மகேஷ், நான் எனக்கு சிரிக்கணுமா?
ஏன் விடு.
இங்கிட்டு எந்திரிச்சு நின்று லைவ் எடுத்து பாருங்க.
நான் ஏன் ஊற்றி கட்டணுமா?
சரி வா.
சிரிக்குமா பை.
பொண்ணு தானே.
குத்து குத்தா இருக்கிறார்.
அடுத்து சொல்லிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் ஒர்க். ஓகேண்ணா, ஓகே, ஒர்க்கை பாருங்க. அம்மா இப்படி கண்களை இப்படி ரெண்டு கைகளையும் பயன்படுத்தி கண்களை மூடி கண்களை திறந்து பாப்பாவை சிரிக்க வையுங்கள். ஆனால் அது அண்ணா சாரி எடுத்துக்காதீங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. அடுத்த லைவில் கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த லைவில் வந்து கண்டிப்பாக செய்கிறேன். ட்ரை பண்ணுங்க, எஸ் ட்ரை பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக செய்கிறேன், நான் செய்ய மாட்டேன்னு நான் சொல்லலை. அடுத்து இன்றைக்கி சாயந்தரம் லைவ் வரும், அதில் கண்டிப்பாக நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஒரு வாட்டி ரெண்டு ஓகே ஓகே டைம் ஒரு டைம் ஓகே ஓகே ஒரு டைம் சரி.
கவுடியா இருக்கடா.
கிளம்புவோமா சொல்லிட்டு மணி எத்தனை? ஏ எல்லாத்தையும் எடுத்து வெளியில வை மகேஷ், பேக்கெல்லாம் எடுங்க. தண்ணி எல்லாம் பிடிச்சாச்சா? அந்த வாட்டர் பாட்டில் புடி, தண்ணி புடி. இந்த இதை கொண்டா, இது எங்க கொண்டா. நீ நடந்து போகணும், எவ்வளோ காட்டு நடந்து போகணும்.
அப்படியே வா. எனக்கு தெரியும் நீ தான் நீ போட்டு வரேன்னு சொல்லி என் பேக் இல்லை.
My homework.
நாய் வேற இங்க இருக்கு பாரு.
அம்மா.
குறுக்க புடுங்கிறதுக்கு தான் கம்மி.
நீ ஹோம்ஒர்க் காட்டிட்டியா? ஏந்தா.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். நைட் ஈவினிங் வந்து
ஹோம்ஒர்க்.
ஓகே ஓகே பாய். அந்த அண்ணா ஒன்று சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் அடுத்த லைவில் செஞ்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து உடனே டக்குன்னு செய்ய வரலை. நான் அடுத்த லைவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி ட்ரை பண்ணிவிட்டு அடுத்த லைவில் செஞ்சு காமிக்கிறேன். இவ்வளோ நேரம் லைவில் வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. பாய் பாய் பாய்.